எல்லாருக்குமே ரெண்டு உலகம் இருக்குது. ஒன்று அவுட்டர் வேர்ல்டு, இன்னொன்று இன்னர் வேர்ல்டு. அவுட்டர் வேர்ல்டு என்பது நீங்கள் எதெல்லாம் வெளியே பார்க்குறீங்களோ அதெல்லாம். இன்னர் வேர்ல்டு என்பது அவேர்னஸ், கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வு. இந்த அவுட்டர் வேர்ல்டு எல்லாருக்கும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரிந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய அனுபவத்தையும் அறிவையும் உடலையும் பொறுத்து வேறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். ஒருத்தருக்கு ஆப்பிள் சாப்பிட்றது பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்காது. ஒருத்தருக்கு டாக்டர் ஆகணும், இன்னொருத்தருக்கு பைலட் ஆகணும். ஒருத்தருக்கு வெயில் மழை பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த இன்னர் வேர்ல்டு என்பது அவேர்னஸ். இந்த அவேர்னஸ் எல்லாருக்கும் ஒன்றே தான், இது மாறவே மாறாது. ஒரே மாதிரியான அவேர்னஸ் தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்குறீங்க, அந்த கண்ணாடியில் நீங்கள் காட்டுற எந்த முகமோ அதுதான் தெரியும். பெரிய கண்ணாடி இருக்குது, நூறு பேர் அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க. நூறு பேர் முகமும் வித்தியாச வித்தியாசமாக தெரியும். இப்போ அந்த முகம் கண்ணாடிக்குள்ளேயா இருக்குது, கண்ணாடிக்கு வெளியே தான் இருக்குது. The mirror is simply reflecting them. நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்குறது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்க இந்த இன்னர் வேர்ல்டுக்குள்ளே இருக்க கான்ஷியஸ் மூலயமா தான் தெரியுது. அதில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நீங்கள் வெளியே பார்க்குற அவுட்டர் வேர்ல்டில் பார்க்குற எல்லாமே இந்த இன்னர் வேர்ல்டான கான்ஷியஸ் மூலயமா தான் எல்லாமே வெளிப்படுது. அப்படி தான் தெரியுது. பிரச்சனை என்னன்னா, இந்த கண்ணாடியில் எதையாவது இந்த மைண்ட் ஓட்டினே இருக்குது. கண்ணாடி எம்டியாக வச்சுட்டோம்னா பேரானந்தத்தில் இருப்பீங்க. ஏன்னா அந்த கண்ணாடி தான் கான்ஷியஸ்னஸ், அந்த கண்ணாடி தான் இறைவன்.